சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென் என்னது வந்து சேர்ந்துக்கிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி, கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலடிகள் திருவடிகள் போற்றி. ஏழாம் தந்திரத்தில் எத்தனை?
ஆமாங்க ஐயா. ஆதார சோதனை பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், அது எழுதுங்க. அதில் வந்து ஆதார சோதனைங்கிற மந்திரத்துக்கு எழுதுங்க.
டேபிள் லேஅவுட்டில் தான் அந்த நம்பர் மாறி.
வந்தது.
ஆமாங்க, இந்த காய் போய் எடுத்து முடியலங்க ஐயா.
ஆமாம்,
திரும்பவும் 4க்கு சொல்லாமல் 5 எல்லாம் கோர்த்து எல்லாம் ஒன்றா விட்டுருந்தாங்க.
ம், எழுதுறீங்களா?
சரிங்க, ஆதார சோதனைங்க.
ஆமாம், ஆதார சோதனை.
சரிங்க.
மூலாதாரம் முதல் ஆக்ஞை என்ற ஆறாவது ஆதாரம் வரை மந்திரம், பதம், வண்ணம், தத்துவம், புவனம், கலை என்ற ஆறு அத்துவாக்களில் நின்று பழகி அவற்றை சோதித்து கடந்தால் ஆதார யோகத்தால் விளைகின்ற பேரின்பம் அல்லது யோகத்தால் கிடைக்கிற போகம் கிடைக்கும். குறிப்புரை: ஆதார சோதனைங்கிறதுக்கு பொருள் சொல்லியிருக்காங்க. மூலாதாரம் முதலான ஆறு ஆதாரங்களில் நின்று மேல் எழுதல் தான் ஆதார சோதனை. சோதனை என்பதற்கு குற்றம் செய்தவனை சோதித்தல் போல் என்று பொருள் எடுக்கக்கூடாது. இங்கு சோதனை என்பது ஆதார சக்திகளை எழுப்புதல் என்று பொருள்.
சாதகனை ஆதாரங்களில் தியானிக்க செய்து ஓம் ஓம் என்று தியானிக்க வைத்து, ஒன்று தெரியுது, இந்த மார்க்கத்தில் இருக்கிறவங்க ஓம்ங்கிற மந்திரத்தை அதிகமாக சொல்லணும். ஓம் ஓம் என்று தியானிக்க செய்து அதிலிருந்து அடுத்த ஆதாரங்களுக்கு செல்ல வைத்தார். இந்த மந்திரம் முதலான ஆறும், இப்போ நம்ம அத்துவா சோதனைக்கு டெபினிஷன் எழுதுகிறோம். மந்திரம் முதலான ஆறும் சிவபோகத்திற்கு வழியாகும். எனவே சாதகனை இவற்றோடு சேர்த்து மேலெழச் செய்ய வேண்டும். கிரியைகளில் நேற்று ஐயர் நம்ம கண்ணில் போடாமல் ஓரமே உட்காந்துக்கிட்டார். நம்ம பாடத்தை அவர் கேட்குறாருன்னு யாரும் நினச்சிடக்கூடாதுன்ட்டு ஓரம் உட்காந்து, பிற அவரை பார்த்து பேசுகிறோமா மற்றவங்க யாராவது நினச்சிருவாங்கன்ட்டு ஐயர்கள் அதில் விவரமாக இருப்பாங்க.
ஆனால் கேட்குறாருங்க.
கிரியைகளில் சிவதீக்கைகளிலும் இச்சோதனைகள் ஹூம்பட் அஸ்திர மந்திரங்களால் சாதகனின் உடம்பில் இயற்றப்படுதலும், அதாவது அவனுடைய இந்த ஹூம்பட்டுங்கிறது ஒரு ஆற்றலை, வேண்டாத ஆற்றலை அழிக்கிறதுக்கு தான் ஹூம்பட். ஹூம்பட் அப்படின்னா வேண்டாத ஒரு ஆற்றல் அழிஞ்சிடும், அது ஒரு அம்பு மாதிரி. அதை சாதகன் மேலே பயன்படுத்தி அவங்ககிட்ட இருக்கிற வேண்டாத எல்லாம் அந்த சிவாக்கினிக்குள்ளே இறக்கிடுவாங்க. அதுதான் சொல்கிறார். ஹூம்பட் அஸ்திர மந்திரங்களால் சாதகனின் உடலில் பொருத்தி பின்பு அதை சிவாக்கினியில் சேர்ப்பார்கள். இந்த ஆதார சோதனை நிகழ்ந்த பிறகு சாதகன் சிவத்தை அனுபவிப்பவன் ஆகிறான். சாதகன் சிவத்தை அனுபவிப்பவன் ஆகிறான்.
மந்திரத்தை படித்து பாருங்கள். ஆதார சோதனை யாழ் அடி சுத்திகள், அதாவது எல்லா ஆதாரங்களிலும் என்னது வண்ணம் பதிலாம அத்துவாக்களில் நின்று பழகச் செய்யணும். நீங்கள் இதில் என்ன ஞாபகம் வச்சுக்கிடணும்னா, அதாவது மந்திரம், பதம், வண்ணம், தத்துவம், புவனம், கலை. எத்தனை பொருள்? 6 பொருள். மந்திரம், பதம், வண்ணம் மூணும் ஒலி சம்பந்தப்பட்டது, சொற்பிரபஞ்சம் வாங்க. தத்துவம், புவனம், கலை மூன்று பொருள் பிரபஞ்சம். இந்த மந்திரத்தில் நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் உள்வாங்கிக்கிட்டால் போதும். நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு 2 பிரபஞ்சம் வேணும் சார். ஒன்று சொல் பிரபஞ்சம், ஒன்று பொருள் பிரபஞ்சம். சொல் பிரபஞ்சம் முழுவதும் 3 விஷயத்தில் அடங்கிரும். எழுத்துலையும் சொல்லுலையும் மந்திரத்துலையும் அடங்கிரும். சொல், நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் இட்லி கொடுங்கன்னா அது ஒரு சொல்லு தான். இட்லி கொடுங்கள் ஒரு சென்டென்ஸ், அதில் அடங்கி போயிடுச்சு. புரியுதா? நீங்கள் கோயிலில் போய் மந்திரம் சொன்னாலும் அது ஒரு சொல்லுலையோ அல்லது ஒரு எழுத்துலையோ அல்லது ஒரு மந்திரத்திலையோ அடங்கிரும். சொல் பிரபஞ்சம் முழுவதும் 3 விஷயத்தில் அடங்கணும். எதில்? ஒன்று எழுத்தில் அடங்கணும், இல்லைன்னா சொல்லில் அடங்கணும், அல்லது மந்திரம் என்ற தொடரில் அடங்கணும். பொருள் பிரபஞ்சம் 3 விஷயத்தில் அடங்கிறோம். என்னதெல்லாம்? தத்துவம் 36 தத்துவம், புவனம் 224 புவனங்கள், கலை 5, நிவிர்த்திகலை, பிரதிட்டாகலை, வித்யாகலை, சாந்திகலை, சாந்தி அதீதகலை என்று கலைகள் 5. இந்த கலை 5 நினைவில் வைக்க வேண்டியதில்லை. 36 தத்துவத்தை ஒடுக்கிறது தான் என்னது? கலைகள். இந்த 2 ஒலி பிரபஞ்சமும் நமக்கு வேணும், சொல் பிரபஞ்சமும் வேணும். எங்கே வாழ? உலகத்தில் வாழ. இறைவன் ஒரு உயிரை பிறக்கச் செய்யும் போது இந்த ஆறையும் கொடுக்குறார் சார். எந்த ஆறு? தனுகரண புவன போகத்தை விரிச்சாதான் இந்த ஆறு. இந்த ஆறையும் கொடுக்குறார். எதெல்லாம்? மந்திரம், பதம், வண்ணம், தத்துவம், புவனம், கலை. இந்த ஆறாலும் அவன் பிறக்கிறான், பிறந்து இறக்கிறான், உழல்கிறான், சரியை பண்ணுறான், நரகத்துக்கு போகிற பழக்கம் போகுது, சொர்க்கத்துக்கு போகிறான், சரியை பண்ணுறான், கிரியை பண்ணுறான், யோகம் பண்ணுறான். அவனுக்கு ஞானம் கொடுக்குற ஸ்டேஜ் வருது. ஞானம் கொடுக்குற ஸ்டேஜ் வருது. வரும்போது பாச நீக்கம் பண்ணி தானே சிவப்பேர் கொடுக்க முடியும்.
ஆமாங்க.
அப்போ இதுவரைக்கும் யார் இறைவன் யார் அவனுக்கு கொடுத்தாரோ அதற்கும் அவனுக்குள்ள சம்பந்தத்தை க்ளோஸ் பண்ணணும். ஒரு சிவார்ப்பணம் அதற்கும் அவனுக்குள்ள க்ளோஸ் பண்ணணும்.
சம்பந்தத்தை க்ளோஸ், இங்கிருந்த பந்தத்தை க்ளோஸ்.
ஆமாம், அதாவது இந்த ஆறின் மேலும் இவனுக்கு அட்டாச்மெண்ட் இருக்க வரைக்கும் இவன் பிறப்பான். இப்போ அவன் பிறவாமையை விரும்புகிறான். அப்போ அவனுக்கு அது என்ன பொருளாயிற்று? தேவையற்ற பொருளாயிற்று, தேவையற்ற பொருளாயிற்று.
தேவை
இப்போ இந்த ஆறோடு அவனுக்கு இருக்கிற தொடர்பை குரு வந்து இந்த ஆதாரங்களுக்குள்ளெல்லாம் போய் பார்த்து இதில் எது எதில் இவன் பந்தப்பட்டிருக்கிறான், எது எதனால் வினைகளை ஈட்டியிருக்கிறான், இதில் எதை வந்து நாம் வந்து எந்த வினையை வாங்கி அக்னியில் விடணும், இந்த ஆறில் எது அவனை திரும்ப பிறக்க வைக்கும், இதையெல்லாம் கிளியர் பண்ணுறது யார் வேலை?
குருவோட.
குருவோட வேலை. அவர் அவனுடைய உயிருக்குள்ளே போய் பார்க்கணும்.
அதுக்கு அத்துவா சோதனைங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, அத்துவா சுத்திங்கிறது ரெண்டாவது ஸ்டெப்பு. அத்துவா சோதனைங்கிறது அத்துவா இது டயக்னேஷன். டாக்டர் என்ன நோய் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாரு, பிறகு நோயை நீக்கிறார்.
6000
டயக்னேஷன் பண்ணுறது தான் அத்துவா சோதனை. அத்துவா சுத்திங்கிறது அதுக்கு மருந்து கொடுக்கறது. இது சாஸ்திரத்தில் இருக்கிறத திருமூல நாயனார் அவ்வளோ அழகாக சொல்கிறார். அவர் திருமந்திரமும் நமக்கு ஒரு சாஸ்திரமாக பார்க்கப்படுறதுனால ஆதார சோதனை ஆள்நடி சுத்திகள் மேதாதி இரண்டு கலந்தது. அந்த ஆதாரங்கள்லாம் போய் அந்த ஆன்மா என்னென்ன பண்ணியிருக்குது. அதாவது ஒரு அப்பா வந்து தன்னுடைய மகனை ஒரு பிஸ்னஸ்லேருந்து விடுவிக்கணும்னா எந்தெந்த பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கா, எங்கெங்கே டெபாசிட் இருக்குது, யார்கிட்ட வரவு வச்சுருக்கான், யார்கிட்ட செலவு வச்சுருக்கான்.
ஃபுல் டீட்டெயில்,
சிதம்பரத்தில் வியாபாரம் பண்ணுறான் சார், அங்கே பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணி அவனை ஊருக்கு கூப்பிட்டு வரணும். அப்பா என்னெல்லாம் பார்க்கணும், எதுலெல்லாம் லாக் ஆகியிருக்கிறான், எங்கே பணம் வரவு வர வேண்டியிருக்கு, எங்கெங்கே செலவு வர வேண்டியிருக்குது, எதுக்கு பணத்தை நம்ம கொடுக்கணும், எங்கே வாங்கணும், இதில் யார் வேலை?
வரவு செலவு, பொருள்
அதே மாதிரி இவனை தூக்குறது தான் எனது அத்துவா சுத்தி.
எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இதையெல்லாம் போதா லயத்து புலன்கரணம், இதையெல்லாம் அவர் செய்து முடித்த உடனே அவனுடைய உயிர் வந்து போகத்துக்கு போயிடுது. அவ்வளோதான் விஷயம். அந்த உயிர் போகத்துக்கு போயிடுது. சரியா? இந்த நீங்கள் எழுதிடுங்க, அவங்கள எழுத சொல்லுங்கள். திருமந்திரம் 7ஆம் தந்திரம்னு போட்டுக்கிடுங்க. மந்திரத்தினுடைய தொடக்கம் ஆதார சோதனைன்னு போட்டுக்கிடுங்க. அந்த மந்திரத்திற்கான பொருள் மட்டும் சொல்கிறேன், அதை எழுதுங்க போதும், அடுத்த மந்திரத்துக்கு போயிடலாம். பொருள் சொல்லவா? 6 ஆதாரங்களில், நீங்களும் எழுத வேண்டாம், யாருக்குன்னு எழுதியாச்சு, அவங்களுக்கு மட்டும். 6 ஆதாரங்களில் 6 அத்துவாக்களையும் ஆராய்ந்து குரு சுத்தம் செய்யும் போது அவனுக்கு யோகத்தால் வருகிற இன்பமும் ஞானத்தால் வரும் இன்பமும் கிடைக்கிறது. சிவா, இதை கொஞ்சம் நிறுத்தி வைங்க. இன்னொரு 3 மந்திரம் போட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஒயர் டிஸ்கனெக்ட் பண்ணிடுங்க.
எழுதுங்க. ஆரந்தமும் கூடிங்கிற மந்திரம் முன்னுரை. ஆதாரங்கள் அதற்குரிய எழுத்துக்களை புறத்தே காண வேண்டும், அகத்தேயும் காண வேண்டும். அவ்வாறு செய்தால் ஓம் என்ற நாதமும் மதிமண்டலத்து அமுதத்தை நுகர்தலும் நிகழும். 6 ஆதாரங்களை நன்றாக தியானம் செய்யுங்கள்.
அவ்வாறு செய்தால் ஆறாம் ஆதாரத்தில் ஓம் என்ற மந்திரம் தோன்றும். 6 ஆதாரங்களில் மேலானது ஆறாவது ஆதாரம், புருவமத்தி ஆறாவது ஆதாரம். அங்குதான் ஓம் என்ற மந்திர அனுபவம் நிகழும். அது அமுதத்தை உண்பது போல் இனிமையானது. பார்த்தீங்களா, இதுதான் முக்கியம் சார். அமுதம்னு எதுவும் கிடையாது. அந்த மந்திரம் அதில் தோன்றுது பாருங்க, அப்போ கிடைக்கிற இன்பம் தான் அமுதம். அதான் அவர் சொன்னார் பண்டார சாஸ்திரத்தில், உமிழ்நீர் சுரக்கிறதெல்லாம் எதுன்னு சொல்லாத, அமுதம்னு சொல்லாதன்னு.
அரிமண்டல அமுதம்னு சொல்லாத.
அதுதான் சொல்கிறார். அமுதம் உண்பது போல் இனிமையாக இருக்கும். அதை இந்த மந்திரம் சொல்லுகிறது. அவ்வளவுதான். மந்திரத்தை படிங்க. ஆரந்தமும் கூடி ஆகும் உடம்பினில் கூறிய ஆதாரம் மற்றும் குறிக்கோள் மீன். குறிக்கோள் அதில் தியானம் செய்யுங்க. ஆரிய அக்கரம் ஐம்பதின் 50 அக்கரங்கள் இருக்குது. நமக்கு 50 உண்டு, 51 உண்டு. திருமூலர் 50 சொல்கிறாரு. அக்கரத்தின் மேலாக அந்த 50ல் மேலானது பிரணவம் என்ற ஓம் என்ற மந்திரம். அது அந்த ஆறாவது இதில் உங்களுக்கு தோன்றும். ஓரெழுத்து ஆமைன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா? ஓரெழுத்து மந்திரமாகி எந்த மந்திரம்?
ஓம்
ஓம் என்ற மந்திரம் ஆறாம் ஆதாரத்தில் தோன்றும். 6 ஆதாரத்திலும் தியானம் செய்யுங்க. 6 ஆதாரங்களில் உயர்ந்தது எது? ஆறாம் ஆதாரம்.
ஆறாம் ஆதாரம்.
அதில் நீங்கள் தியானம் செய்யும்போது ஓம் என்ற மந்திரம் தோன்றி அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுக்கு பேர் தான் அமுதமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி அது லிக்விட் வடிவத்தில் இருக்கும், அது சொட்டு சொட்டாக வரும், இந்த கற்பனையெல்லாம் வேண்டாம்னு சொல்கிறார். எவ்வளோ அழகான செய்தி.
ஃபீல், உணர்வு மட்டும்
ஆமாம், உணர்வு தான். அடுத்த மந்திரம், அடுத்த மந்திரத்திற்கான முன்னுரை இது. ஸ்தூல சூக்கும உடம்புகளின் எது வரைக்கும் வந்தீங்க?
தூள சூக்கும
எழுதுங்க. அழியும் தன்மைத்தாய உடம்பு மீண்டும் மீண்டும் தோன்றக்கூடியது. அதுதான் தூல உடம்பு. ஒருத்தர் இறந்துட்டார்னா இந்த உடம்பு அழிகிறதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், இறந்துட்டாருங்கிறோம். இந்த உடம்பு தான் அழியுது, தூல உடம்பு. பிறவிதோறும் தொடர்ந்து வருவது நுண்ணுடம்பு. அதாவது நீங்கள் எழுதிடுங்க, நான் சொல்கிறத கீழே எழுதுங்க. பஞ்சபூதம், ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், தூல உடம்பு சார். பஞ்சபூதம், ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், 15 பொருள் கொண்டது தூல உடம்பு. ஒருத்தர் இறந்துட்டார்னா இந்த உடம்பை தான் இறந்துட்டாருங்கிறோம். இதுக்கு அடுத்து ஒரு உடம்பு இருக்கும். அந்த உடம்பு சூக்கும உடம்பு. தன்மாத்திரை 5. தன்மாத்திரைன்னா பஞ்சபூதங்களினுடைய குணம்.
தன்னளவில் இருப்பது தன்
ஆமாம், தன்னளவில் இருப்பது தன்மாத்திரை. பஞ்சபூத்தனுடைய குணங்கள் 5, மனம் புத்தி அகங்காரம். இதைத்தான் ஔவையார் புரியட்ட காயம்னு சொன்னாங்க. இது சூக்கும உடம்பு. இதற்கு அடுத்து ஒரு உடம்பு இருக்கும், அது அதிசூக்கும உடம்பு. அது காலம் நியதி கலை வித்தை அராகம், காலம் நியதி கலை வித்தை அராகம் பொருடன் மாயை என்று சொல்லக்கூடிய வித்யா தத்துவ 7. காலம் நியதி கலை வித்தை அராகம் பொருடன் மாயை என்ற வித்யா தத்துவ 7 ப்ளஸ் சித்தம். சித்தம் தூல உடம்போட நுட்பமானது சூக்கும உடம்பு, சூக்கும உடம்போட நுட்பமானது அதிசூக்கும உடம்பு. மோட்சத்துக்கு போகணும்னா அந்த 3 உடம்பும் காலியாகணும். இதில் எந்த உடம்பு இருந்தாலும் மோட்சம் கிடையாது சைவ சித்தாந்தப்படி. சரியா? அதைத்தான் சொல்கிறாரு. பிறவிதோறும் நுண்ணுடம்பு வரும். இந்த அத்துவாக்கள் பொருந்தும் போது காலம் என்ற தத்துவம் கடைசி தத்துவமாக இருக்கும். இப்போ நீங்கள் வித்யா தத்துவம் 7 சொல்லுங்கள் சார்.
காலம்
காலம் நியதி கலை வித்தை அராகம் பொருடன். ரிவர்ஸில் போங்க, எதில் போய் முடியும்?
காலம்ல போய் முடியும்.
காலத்தில் போய் முடியும். இவங்க ரிவர்ஸில் போங்க, அந்த காலம் நியதி கலை வித்தை அராகம் பொருடன், பொருடன் வித்தை கலா எல்லாம் போய் கடைசியில் எங்கே போய் நிற்கும்?
குருடன்
காலம்
அதைத்தான் கடைசியில் முடியக்கூடியது. ஒரு உடம்பு அழியும் போது காலம் தான் கடைசியில் அழியும். இறைவனுக்கு ஏன் காலகாலம்னு பேருனா, நமக்கு காலத்துக்கு உட்பட்டவன் அவங்க, இறைவனுக்கு என்ன கிடையாது?
காலம் காலத்தை கடந்தது.
காலம் கிடையாது. காலம் கடந்தவன். குறிப்புரை எழுதுங்க. அதையும் குரு சோதிக்க வேண்டும். அதற்கான வழி இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வினையால் மாயையிலிருந்து வருவது உடல். போகும் உடம்பு என்ற சொல்லுக்கு நுண்ணுடல் அர்த்தம். சூக்கும உடலும் அதிசூக்கும உடலும் போகும் சார், தூல உடம்பு அழியும். தூல உடம்பு அழியும். இப்போ சாதாரண வழக்கில் கூட ரெண்டு விதமாக நாம் சொல்கிறோம். செத்துட்டாருங்கிறோம், வேறு விதமாக செத்து போயிட்டாருங்கிறோம்ல சார். வழக்கிலேயே இருக்குது பாருங்க. போகும் உடம்புன்னு திருமூலர் சொல்கிறாரு சார். வழக்கில் என்ன இருக்குது? செத்து போயிட்டார் அப்படிங்கிறோம்ல, என்ன அர்த்தம்?
போயிட்டாரு.
செத்துட்டு போயிட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தூல உடம்பு முடிஞ்சது.
செத்தவர் எப்படி போவார்?
அதுதான் அவருடைய தூல உடம்பு முடிஞ்சது.
அதான் போயிட்டு இருக்கு.
எந்த உடம்பு போயிருக்குது?
இன்னொன்று
சூக்கும உடம்பு, அதிசூக்கும உடம்பு போயிருக்குன்னு அர்த்தம். புரியுதா? அதான் செத்து போயிட்டாரு சொல்கிறோம். அப்போது போகும் உடம்பு என்பது நுண்ணுடலை குறிக்கும்.
இப்போ மந்திரத்தை படிச்சிங்கன்னா புரிஞ்சிடும். ஆகும் உடம்பும் அழிகின்ற அவ்வுடல் போகும் உடம்பும் பொருந்தியவாறுதான் ஆகி அக்கரம் 50 தத்துவம் ஆகும் உடம்பும் ஆரந்தமாமே. அதுவும் பொருந்திய முறை ஏது என்னில், இந்த 51 எழுத்துக்களும் அந்த உடம்போட சம்பந்தப்படுது. கடைசியில் இந்த அத்துவாக்கள் முடிகிற இடம் எந்த இடம்?
காலம்
காலத்தில் போய் முடிஞ்சிடும். காலம் முடிஞ்ச பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவ தத்துவம் தான் இருக்கும். அது யாருக்குரியது? இறைவனுக்குரியது, நமக்குரியது கிடையாது. நமக்கு கடைசி தத்துவம் எதுதான்? காலம்தான்.
காலத்தத்துவம்.
ரிவர்ஸில் போனால் காலம்தான் வரும்.
இந்த 51 தாங்க ஐயா திருவாச்சிங்களா ஐயா?
அதுதான் திருவாசி. திருவாசியில் 51 எழுத்துக்கள்.
நடராஜனுடைய
உங்களுக்கு இப்போ அந்த இவர் உடம்பு பேசும்போது ஆதாரம் பேசுகிறாரு. ஆதாரம் பேசும்போது அதில் வந்து இந்த 51 எழுத்துக்கள் வந்துடும். ஒரு விஷயம் நல்லா புரியுது, ஒரு உரை வச்சு பேச முடியும். கட்டாயம் அருணையார் உரை இல்லாமல் முடியாது. சில கலைச்சொற்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நம்ம அதில் அதை நமக்கு எவ்வளோ என்ன சொன்னால் உங்களுக்கு தெளிவு கிடைக்குமோ அந்த அளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நாம் இனி கவனமாக ரெண்டு உரை என்ன செய்யணும், வைத்துக்கொள்வோம், நம்ம வைத்துக்கலாம். அது நிறைவு மந்திரத்துக்கு வந்துட்டோம். இந்த மந்திரத்துக்கு பொருள் எதுனா வகுப்பு நிறைவு, முன்னுரை. அடுத்த மந்திரம் எப்படி தொடங்குது
ஆயு மலரின்
பார்த்தீங்களா? ஆதாரங்கள் வரும்போதெல்லாம் எழுத்து வரும், அது தவிர்க்க முடியாது. ஆதாரங்கள் சொல்லும்போது 51 எழுத்துக்கள், எத்தனை எழுத்துக்கள் சொல்லலைனாலும் நம்ம சொன்னதாக என்ன செய்து கொள்ளணும், எடுத்துக்கொள்ளணும்.
51.
ஏன்னா ஆதாரங்களுக்கு என்ன உண்டு? எழுத்து உண்டு. நீங்கள் வந்து தருமையாதீன உரையில் மூணாம் தந்திரம் பாருங்கள், அந்த ஆதார படம் போட்டு கீழே அந்த ஆதாரத்துக்குரிய எழுத்துக்களெல்லாம் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் குறிப்பிட்ட எழுத்துக்கள் உண்டு. இந்த மந்திரத்திற்கான முன்னுரை, சிவானந்தமும் சிவபெருமானும் ஒன்றே, அதை அடைவதை இந்த மந்திரம் பேசுகிறது. எழுதுங்க. மலர் வடிவமானது இதய தாமரை, அதற்கு மேலே ஐந்தாம் ஆதாரத்திற்கு 16 இதழ், அது விசுத்தி. ஐந்தாம் ஆதாரம் கழுத்து பகுதி. அங்கு ஆன்மா சிவானந்தத்தில் இருக்கும், சிவஞானத்தை அனுபவிக்கும். அதாவது விசுத்தி ஆதாரங்கிறது ஐந்தாம் ஆதாரம். இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி வரைக்கும் உயிர் மறைப்பு சக்திக்கு உட்பட்டிருக்கும்.
விசுத்தி எப்பவும் ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த ஆதாரங்களில் பழைய ஞாபகத்தில் தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த ஆதாரங்களில் 5 சம்மந்தப்பட்டால் 6ஐயும் 4ஐயும் சேர்த்துக்கிடணும். 3 சம்மந்தப்பட்டால் கீழே,
ரெண்டு.
ரெண்டையும் நான்
ஆமாம், கீழே இருக்கிறது மேலே இருக்கிறது ரெண்டையும் எப்போவுமே சேர்த்தே பார்க்கணும்.
சரி.
5ஆம் ஆதாரத்துக்கு வந்துட்டோம், 6ஆம் ஆதார கேரக்டர் வந்துடும். 5ஆம் ஆதாரம் மறைப்புக்குரியது. மகேஸ்வரனுக்கு என்ன வேலை?
மறை
மறைக்கிறது வேலை. ஆனால் அதுக்கு எதனுடைய இயல்பு வந்துடும்? 6ஆம் ஆதாரத்திற்குரிய பேரின்ப நிலை வந்துடும். பேரின்ப நிலை வந்துடும். இப்போ ஒரு திருமணம் ஒரு பையனுக்கு நிச்சயிச்சிருக்கோம்னா நம்ம கல்யாணத்துக்கு முந்தைய மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட ஆரம்பிச்சிடுறோம்ல, அவ்வளவுதான் சின்ன ரகசியம்.
ஆமாங்க.
புரியுதா? பையன் பையன் சொல்லாமல் என்ன சொல்கிறோம்? மாப்பிள்ளை பையன் இவர் தான், இவர் தான் மாப்பிள்ளை பையன் சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான்
நான் துரியத்துக்கு போகையில் அந்த துரியாதீதத்துக்கு
அதற்கான தகுதி அதுக்கு வந்துடும். அதைத்தான் அவர் சொல்கிறார். 5ஆம் ஆதாரத்தில் போகும்போதே இது பேரின்பத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிடும். நான் உரையை வச்சே நடத்தலை, யாருக்கும் நடத்தின அனுபவத்தில் நடத்திட்டு இருக்கிறேன். புரியுதா? அதை இங்கு சொல்லுகிறார். இதில் சிவானந்தத்தை ஆன்மா அனுபவிக்கிறது. ஐதல்னு ஒரு வார்த்தை இருக்கும் அந்த மந்திரத்தில். ஐதல், ஐதல்னா ஆராய்தல்னு அர்த்தம். இந்த ஆராய்ச்சியில் ஈடுபடுவது மனம்னு எடுத்துக்கணும். அதற்கு மேலது ஆயதுன்னு ஒரு தொடர் இருக்குது. அதற்குங்கிறது 4ஆம் ஆதாரம், அதற்கு மேலதுங்கிறது 5ஆம் ஆதாரம். 5ல் மகேஸ்வரன் இருப்பார் சார், 6ல் சதாசிவன் இருப்பார். சதாசிவன்கிட்ட போனாதான் இன்பமும் ஞானமும், மகேஸ்வரன்கிட்ட போனால் மறைப்பு தான். ஆனால் 1ஆம் ஆதாரத்திலிருந்து 5ஆம் ஆதாரம் வரைக்கும் மறைப்பு ஆதாரங்கள். ஆனால் 5ஆம் ஆதாரத்துக்கு தனிச்சிறப்பு என்னென்னா மறைப்பு முடிகிற இடம். அப்போ மறைப்பு முடிந்து எது தொடங்குற இடம்? ஞானம் பேரின்பம் தொடங்குற இடம்.
ஞானம் இன்பம்
இப்போ ஒரு சீசன் முடியுதுன்னு வச்சுருங்களேன், சம்மர் முடிஞ்ச பிறகு என்ன சீசன் வரும்? கோடை காலம் முடிஞ்சால்
கோடை இது மழைக்காலம்.
மழைக்காலம்
மழைக்காலம் வருது. கோடை முடிகிறத்துல கோடையும் மழையும் சேர்ந்து வரும் பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அப்படி ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா போதும்.
இந்த புரட்டாசி போல
ஆமாம், வெயிலுக்கு வெயில் இருக்கும், மழைக்கு மழை இருக்கும்.
இதுவும் அது கலந்து வெயிலும் அடிக்கும் மழையும் அடிக்கும்.
திரும்ப ஒரு 15 நாள் போனால் அதனுடைய ஒரிஜினல் சீசன் வரும், ஃபிலிம சீசன் வரும்.
பியூர் மழையாக மாறும்.
ஆனால் நம்ம என்ன சொல்லாரோம், எப்போ நம்ம வந்து விஜயதசமிக்கு 10 நாளைக்கு 18 நாளைக்கு முன்பே இவன் வாழைத்தண்டு விற்க ஆரம்பிக்கிறான் பார்த்தீங்களா? அது மாதிரி இது அதுக்கு முன்னாலேயே அதனுடைய தொடர்ச்சி வந்துடும், அதனுடைய தொடர்ச்சி வந்துடும். அதனால தான் இதில் அதை சேர்த்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இப்போ மந்திரத்தை படிச்சிங்கன்னா புரியும். ஆயும் மலரின் அணிமலர் மேலது வாய இதழும் 16. அதாவது 4ஆம் ஆதாரத்திற்கு திருமூலர் வாக்கின்படி 4ஆம் ஆதாரத்திற்கு இதழ்கள் 14, 5ஆம் ஆதாரத்திற்கு 16, 6ஆம் ஆதாரத்திற்கு 2, உச்சிக்கு 7ஆம் ஆதாரத்துக்கு 1000 இதழ் திருமூலர் வாக்குப்படி.
தூய அறிவு சிவானந்தமாகி போய் மேய அறிவாய் விளைந்தது தானே என்று இதற்கு பொருள் எடுத்துக்கொள்ளணும். திருமந்திர நிறைவு. திருமூலர் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவார்ப்பணம் சிவார்ப்பணம்.